Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு லைனிங் பிளவுஸ் வந்து எப்படி வேறு மெத்தடில் ஸ்பீடாக ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து பாக்கழுத்து தான் வச்சுருக்குது இந்த லைனிங் ப்ளவுஸ்க்கு. நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து கை வந்து ஸ்டிச் பண்ணிக்க ஆரம்பிக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம கை வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். எது தைச்சாலுமே வந்து நீங்கள் ஒரு ஆர்டர் வைஸாக வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். ஸ்டிச் பண்ணும்போதே வந்து அடுத்தது எதை தைக்க போகிறோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. எல்லா பீசஸுமே வந்து கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி நமக்கு தேவையான பீசஸ் எல்லாமே வந்து இருக்குதா அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அப்புறமே எக்ஸ்ட்ரா தேவையில்லாத கிளாத் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிடுங்க. இப்போ கை வந்து நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து மேல் வச்சு ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி ஊசியோட ஒரு தையல் போடுறேன். அதுக்கப்புறமே நம்ம குதரோட ஒரு தையல் வந்து போட்டுடலாம். போட்டுட்டு அவுட்டர் வந்து சுற்றியும் தையல் போட்டுக்கலாம். ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா மெயின் கிளாத்து ரொம்ப சுருக்கமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் ஒரு அயனிங் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணும்போது எங்கேயாவது வந்து சுருக்கம் இருந்தாலும் வந்து அது வந்து சரியாயிரும், நல்லா நீட்டாக வந்து வரும். அதுக்காக தான். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து கீழே வந்து இது பட்டி வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். பட்டிக்கு ரெண்டு ரெண்டு இது வர மாதிரி தான் நான் வந்து லைனிங் வந்து ஃபோல்டிங் பண்ணி வந்து கட் பண்ணியிருக்கிறேன். அதனால் இதுவே நமக்கு ஸ்டிஃபாக இருக்கும். ஒரு வேளை சிங்கிளாக எடுத்திருந்தோம் அப்படின்னா அதுக்கு நம்ம வந்து உள்ளார எக்ஸ்ட்ராவாக கிளாத் கொடுத்தோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும், ந பார்க்குறக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும் போட்டுக்கிறதுக்குமே. இப்போ ரெண்டு சைடுமே வந்து எப்பயுமே பட்டி பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரெண்டு சைட்லேயுமே இப்போ நாலு இன்ச் நாலு இன்ச் வந்தது அப்படின்னா இடையில மட்டும்தான் வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு தான் வந்து டிஸ்டன்ஸ் வந்து விட்டு கட் பண்ணுவேன், அந்த ஷேப் வர மாதிரி. ஆனால் இந்த தடவை இந்த பட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு இன்ச் அளவுக்கே வந்து ஷேப்பாக வர மாதிரி தான் நான் வந்து கொஞ்சம் குடஞ்சி எடுத்திருக்கிறேன். இந்த மாதிரி குடஞ்சி எடுக்கும்போது நம்ம அந்த பட்டி வச்சு தைக்கிறப்ப பார்க்கும் அந்த கப் சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கரெக்டாக அதில் வந்து உக்காந்துக்கும், போடுறதுக்கும் வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரியே வந்து சிங்கிள் தையல் போட்டுட்டு டபுள் ஸ்டிச்சஸ் போட்டுட்டு அவுட்டரும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பட்டிக்கு நான் வந்து தையல் போட்டு எடுத்துக்கிறேன். அப்போ தான் நம்ம வந்து அந்த மெயின் கிளாத்தில் வச்சு அட்டாச் பண்ணும்போது முன்பாகத்தில் நமக்கு எந்த இடத்துலையுமே சுருக்கம் வராமல் இருக்கும். அடுத்தது நம்ம வந்து கிராஸ் பீஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். கிராஸ் பீஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தடவை நம்ம வந்து வெளியில் வச்சு தைக்க போகிறது கிடையாது. இது உள் பக்கமாக நம்ம வச்சு தான் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். நம்ம பீஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணுறோம் இல்லைங்களா, நெக்கு அதே மாதிரியே தான் பீஸ் கொடுத்து நான் ஆனால் வந்து வெளிப்பக்கம் தெரிகிற மாதிரி இல்லை, உள் பக்கம் தெரிகிற மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணிக்க போகிறோம். இப்போ பேக்கு ஃப்ரண்ட் வந்து ஃபுல்லாக ஒர்க்கு முடிக்காமல் பேக் வந்ததுக்கு காரணம் எனக்கு அந்த பீஸ் நடு பீஸில் வந்து இந்த பேக்கோட இந்த கழுத்து பக்கத்துலேருந்து நம்ம வந்து மெயின் கிளாத் கட் பண்ணுற கிளாத் வேணும். அது வந்து வி பீஸ்க்கு வைக்கிறதுக்காக. அதனால வந்து பேக்கை தைச்சிட்டு அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு. ஏன்னா அந்த கிளாத் வந்து ரொம்ப கரெக்டாக சுகுராக தான் இருந்தது, அதுக்காக தான். இப்போ நம்ம வந்து மேல் பக்கமாக நான் இந்த மாதிரி வச்சு பீஸ் வச்சு தைச்ச துணியிலேயே வந்து திருப்பியும் இன்னொரு தடவை தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை நம்ம வந்து வெட்டி எடுத்துடலாம். எடுத்துட்டு இந்த இடத்துல சின்னதாக வந்து அந்த கார்னரில் மட்டும் நம்ம வந்து கட் கொடுத்துக்கலாம். கட் கொடுத்துட்டு இதை அப்படியே நம்ம வந்து திருப்பி விட்டலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். நீங்கள் இது அந்த பீஸ் கொடுக்காமலே நம்ம வந்து தைக்கலாமே அப்படின்னு கூட தோணும். அப்படி தைச்சோம் அப்படின்னா நமக்கு அந்த கழுத்து வந்து ஒரு ஸ்டிஃப்னஸாக இருக்காது. அதுக்காக தான் பீஸ் கொடுத்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணும்போது அந்த இடத்துல அந்த கழுத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஸ்டிஃபாக இருக்கும், ரொம்ப நாள் வந்து லைஃப் வரும். ஒரு சில இதுலலாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மெல்லிசான துணியாக இருக்குது அப்படின்னா பீஸ் கொடுத்து தைச்சோம்னா நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஸ்டிஃபான கிளாத்தாக இருந்ததுன்னா வேணும்னா நீங்கள் வந்து பீஸ் கொடுக்காம அப்படியே தைச்சி வந்து திருப்பி போட்டுடலாம். இப்போ நான் வந்து முன்பாகமும் அதே மாதிரி தான் ரைட் அண்ட் லெஃப்ட் சைட் ரெண்டு பக்கமும் மார்க் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ராவாக இந்த மாதிரி கிராஸ் பீஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே அந்த கிராஸ் பீஸில் நம்ம வந்து சின்ன சின்ன கட் கொடுத்துட்டு இப்போ நம்ம வந்து அதை வந்து இந்த மாதிரி பீஸ் கொடுத்ததை மேல் பக்கமாக வச்சு நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இப்போ தையல் போட்டுட்டு அதே மாதிரியே வந்து நம்ம திருப்பி விட்டுடலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாமே கட் பண்ணி விட்டுட்டு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், நான் தையல் போட்டு எடுத்துட்டேன். போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமேனு ரெண்டு பக்கமே வந்து ஒட்டுக்கா தையல் போட்டுக்கிறேன். அப்போ தான் நமக்கு வந்து அந்த முன்பாகத்தில் ரைட் அண்ட் லெஃப்ட் சைட் கரெக்டாக வரும். இல்லைன்னா வந்து ஏதாவது கொஞ்சம் மாறி டிஃப்ரென்ஸ் வந்துடும். அதுக்காக தான். அப்புறம் சின்ன சின்ன கட் கொடுத்துட்டு அதுக்கப்புறமே நம்ம வந்து ஒரு திருப்பி திருப்பி விட்டுட்டு இந்த மாதிரி ஊசியோட தையல் போட்டோம் அப்படின்னா ரொம்பவே வந்து ஸ்டிஃபாக இருக்கும். அதுக்கு அடுத்தது நம்ம வந்து குதிரோட தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ராவாக வர அந்த அவுட்ரு எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இது நேர் கட்டிங் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து கழுத்து லூஸும் வராது. கரெக்டாக வந்து துணி வந்து தைக்கிறதுக்கும் நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். இதுவே கிராஸ் கட்டிங்கில் போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கழுத்து லூஸாக வரும். அதுக்கு தகுந்த மாதிரி வந்து கழுத்தை அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணணும். இந்த இதுவுமே பார்த்திங்க அப்படின்னா கிளாத் வச்சு தைக்கும் போதும் நமக்கு வந்து கொஞ்சம் முன்ன பின்ன ஏதாவது வந்து டிஃப்ரென்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாம் இந்த சைடும் வெட்டி விட்டுட்டு நம்ம அப்படியே திருப்பி விட்டுட்டு ஊசியோட தையலும் குதிரோட தையலும் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு மெத்தட்லேயுமே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு பீஸ் கொடுத்து நம்ம வந்து எப்பயும் நார்மலாக தைக்கிற மாதிரி தைச்சாலும் சரி, இல்லை இந்த மெத்தடில் ஸ்டிச் பண்ணாலும் சரி, ஆகிற டைமிங் வந்து ஒன்று தான். அதில் எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே வந்து கிடையாது. இதில் நெக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து க்ளோசிங் டைப்பில் தான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். எந்த பிசுறுமே இல்லாத மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். அதுவும் வந்து பார்க்குறக்கு நல்லா நீட்டாக ஃபினிஷிங்காக இருக்குது. அதுக்காக தான் இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாமே வெட்டி விட்டுட்டு நம்ம வந்து டாட்ஸ் போட்டுடலாம். டாட்ஸ் போட்டுட்டு எப்பயுமே அளவு ப்ளவுஸ் வச்சு தான் வந்து டாட்ஸ் பிடிக்கிறது. அதனால அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே வந்து ஃபஸ்ட் டாட்க்கு ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதோட ஹைட் எவ்வளோ தூரம் வருது அப்படின்னு பார்த்துட்டு அந்த லென்த்துக்கு மார்க் பண்ணி உள்ளார எவ்வளோ தூரம் பிடிக்கணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதையும் மார்க் பண்ணி இந்த மாதிரி நம்ம வந்து ஃபஸ்ட் டாட் மார்க் பண்ணி அதோட ஹைட் எவ்வளோன்னு மா அதையும் மார்க் பண்ணி நம்ம டாட் போட்டுடலாம். இப்படி போடும்போது அந்த ஃபஸ்ட் டாட் வந்து இப்படி ஷோல்டருக்கு நேராக வர மாதிரி வந்து பார்த்துக்கோங்க சென்டராக. அப்போ தான் வந்து அந்த ப்ளவுஸில் டாட்ஸ் எல்லாம் போடுறப்ப நமக்கு அந்த கப் ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு சைடு வந்து கிராஸாக இருக்கிற மாதிரியும் ஒரு சைடு வந்து கொஞ்சம் உள்ளே போன மாதிரியோ அந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். ஒவ்வொரு ப்ளவுஸும் நீங்கள் எடுக்கும் போதும் எந்த டைமிங்க்கு எடுக்கிறீங்க, எந்த டைமிங்க்கு முடிக்கிறீங்க அப்படிங்கிறத கம்பல்சரி வந்து செக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அதே மாதிரியே வந்து நீங்கள் எல்லா மெத்தட்லேயுமே வந்து தைச்சு பழகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ஸ்பீடு தைக்க தைக்க பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்பீடு வந்து இன்க்ரீஸ் ஆயிரும். நீங்கள் ஒரு மெத்தடுக்கு மட்டும்தான் வந்து பழகிருந்தீங்க அப்படின்னா இந்த மெத்தடில் தைச்சா மட்டும்தான் நான் ஸ்பீடாக தைப்பேன், இந்த மெத்தடில் தைச்சா நான் ஸ்லோவாக தைப்பேன் அந்த மாதிரி நீங்கள் சொல்ல வே நீங்கள் வா அது மாதிரி நம்ம வந்து சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம தொடர்ந்து ஒரு மெத்தட்லேயே தானே ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போ இன்னொரு மெத்தடு புதுசாக எதாவது ட்ரை பண்ணும்போது அதுக்கான டைமிங் வந்து அதிகமாகும். அதனால எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா எல்லா விதமான மெத்தட்லேயும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ண பழகிக்கணும். இந்த டாட்ஸ்க்கு எல்லாமே வந்து கம்பல்சரி டபுள் ஸ்டிச்சஸ் போட்டுருங்க. அப்போ தான் நமக்கு வந்து ரொம்ப நாள் லைஃப் வரும். இப்போ நம்ம பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை ஒரு தடவை நம்ம வந்து வச்சு பார்த்துக்கலாம். அந் நம்ம பட்டி கட் பண்ணும்போதே எந்த சைடு வந்து கொக்கி பக்கம் வருமோ அந்த சைடு நம்ம வந்து அதை மார்க் பண்ணிவிட்டு இதில் அட்டாச் பண்ணிடலாம். அப்போ தான் நமக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது தைக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு பட்டியுமே வந்து ஒன்று போல் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அந்த கொக்கி பீஸ் we piece எல்லாமே வந்து ஒரே அளவில் வந்து வரும். பட்டிக்கும் வந்து கம்பல்சரி டபுள் ஸ்டிச்சஸ் வந்து போட்டுருங்க. போட்டுட்டு இந்த மாதிரி வந்து இன்னொரு தடவை வச்சு பார்த்துக்கோங்க. அந்த நெக்கு பட்டி இது எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கான்னு. அதுக்கப்புறமே நம்ம கொக்கி பீஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். கொக்கி பீஸ் வந்து இந்த தடவை நம்ம நெக்கு வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிறனால மேலே முடிக்கும்போது அந்த எட்ஜிலையும் வந்து கொஞ்சம் கிளாத் விட்டு நம்ம வந்து முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் அதை திருப்பி விட்டுட்டு ஊசியோட தையல் ஒன்று போட்டுட்டு இந்த மாதிரி வந்து ஒரு ரெண்டு ஃபோல்டிங் பண்ணி நம்ம வந்து ஸ்டிச்சஸ் போட்டுக்கலாம். அதுக்கு மேலேயும் வந்து ஒரு ஊசியோட தையல் வந்து போட்டுடலாம். இப்போ நம்ம வந்து we piece வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். We piece தைக்கிறதுக்கு ஒரு லைனிங் கிளாத், அதுக்கப்புறம் ஒரு மெயின் கிளாத். இந்த கிளா இந்த துணி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த கொக்கி பீஸ் we பீஸோட ஹைட்டுக்கு இருந்தாலே போதும். அளவு ப்ளவுஸ் வச்சு ஹைட் எடுத்துக்கிட்டு எக்ஸ்ட்ராவாக ஒன் இன்ச் டூ இன்ச் வந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமே வந்து ஒரு மூணு இன்ச் அளவுக்கு நமக்கு வந்து கிளாத் இருந்தால் போதும். ஒரு ரெண்டு ஃபோல்டிங் பண்ணி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு. இப்போ இந்த வி பீஸ்க்கு நான் வந்து மேலேருந்து அப்படியே தையல் போட்டுக்கிறேன். ஒவ்வொரு இடத்துலையும் வந்து கட்டு கட்டிக்கோங்க அந்த வி வர இடத்துல. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து டபுள் ஸ்டிச்சஸ் கூட போட்டுக்கலாம். அதுவுமே வந்து ரொம்ப நல்லா நீட்டாக இருக்கும், நமக்கு அந்த இடத்துல இருந்து பிரியாமல் இருக்கும். ஒரு சில ப்ளவுசஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ட்ரேஷனுக்கு வர்றதுல அந்த கொக்கி தனி, அந்த வி பீஸில் அந்த நம்ம வச்ச பீஸ் தனியாக வந்துடும், அந்த கப் ஃப்ரண்ட் பார்ட் வந்து தனியாக வந்துடும். அது ரெண்டுக்கும் இடையில கேப் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வராமல் இருக்கும். இப்போ நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ண போகிறோம். ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு அந்த லைனிங் கிளாத்தில் பேக் சைடு ஸ்டிச் பண்ணுறதுல நான் வந்து மேலே ஊசியோட தையல் வந்து இன்னும் போடலை, போடாமல் தான் விட்டுருக்குறேன். அந்த கிளாத்தை நம்ம வந்து இப்படி ரெண்டையும் விரித்து வச்சுட்டு அதுக்கு நடுவில் மெயின் கிளாத்தை வச்சு முன்பாகத்தை வச்சு அட்டாச் பண்ணிடலாம். அட்டாச் பண்ணினதுக்கு அப்புறமேல நம்ம வந்து ஒரு தடவை அளவு ப்ளவுஸை வச்சு அந்த நெக்கோட ஹைட் வந்து சரியாக இருக்கா இல்லை எக்ஸ்ட்ராவாக இன்னும் கொஞ்சம் பிடிக்கணுமா அப்படிங்கிறத வந்து நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு அடுத்தது இன்னொன்னையும் வச்சிடலாம். இப்போ பாருங்கள், அந்த மெயின் கிளாத்தில் நான் வந்து வைக்கிறேன். வச்சுட்டு அதை வந்து அப்படியே நான் வந்து திருப்பிக்கிறேன். ஃபர்ஸ்ட்டு நகராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு தையல் போட்டுறேன். அதுக்கப்புறமேல் நம்ம வந்து இன்னொரு தையலும் போட்டு விட்டலாம். இது அப்படியே நம்ம திருப்பி விட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நெக் வந்து அழகாக வந்து உள்ளார க்ளோசிங் டைப்பில் இந்த மாதிரி வந்து வந்துடும். ரொம்ப நீட்டாக இருக்குது பார்க்குறக்கு. இப்போ நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக இது மேலே வந்து நம்ம ஊசியோட தையல் வந்து போட்டுக்கலாம். ஊசியோட தையல் சிங்கிள் தையல் தான் வந்து நான் போடுறேன். கண்டினியூவாக இதுக்கப்புறம் ஒரு டபுள் தையலும் வந்து கையோட போட்டுடலாம். இப்போ நம்ம கழுத்துக்கும் பீஸ் கொடுத்து தைச்சிருக்கிறோம். இந்த பேக் நெக்குக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஷோல்டரில் பிசுறு தெரியாமல் இருக்க நம்ம வந்து நீட்டாக அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணியிருக்கிறோம். ரெண்டுமே வந்து தைக்கிற டைமிங் வந்து ஒன்று தான். ஆனால் வந்து நல்லா நீட்டாக வந்து வந்திருக்கு ப்ளவுஸ் அப்படிங்கிறப்ப நம்ம எந்த மெத்தடு ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்களே வந்து யோசிச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணும்போது எல்லா மெத்தட்லேயும் நமக்கு வந்து ஸ்டிச் பண்ணி நம்ம வந்து பழகி இருக்கணும். அந்த ஸ்பீடு வந்து நமக்கு வரணும். அதுக்காக தான் இப்போ இதுக்கு அப்புறம் வந்து நம்ம வந்து பேக் சைடில் நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிற இதுக்கெல்லாமே வந்து தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை வெட்டிட்டு நம்ம கீழ் பாட்டம் வந்து மடித்து ஸ்டிச் பண்ணிடலாம். இதுக்கப்புறம் நம்ம எப்பயும் போலவே வந்து நான் கை ஜாயின் பண்ணிவிட்டு அதோட இது ஷோல்டர் இது எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கா ஆம்கோல் கிட்ட அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம சைட் ஜாயின் பண்ணுறது தான். இப்போ நான் கீழ் பாட்டம் வந்து மடித்து ஸ்டிச் பண்ணுறேன். ரெண்டு சைட்லையுமே வந்து அர்க்கார் போட்டுருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு எந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணி எந்த இடத்துல முடிக்கணும் அப்படிங்கிறது தெரியும். எங்கேயுமே வந்து எச்சு கம்மியாக வந்து வராது. அதுக்காக தான் இந்த பேக் சைடில் திருப்பியும் வந்து ஒரு ஊசியோட தையல் போடுவேன். அதையும் போட்டுட்டு இப்போ ஷோல்டர் ரெண்டையுமே கரெக்டாக வச்சுட்டு முன்னாடியும் பின்னாடியும் கரெக்டாக வருதா, நம்ம கை வச்சு தைச்சோம் அப்படின்னா ஏதாவது எக்ஸ்ட்ராவாக துணி வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம குடஞ்ச பக்கத்தை கரெக்டாக முன்னாடி வர மாதிரி வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி தையல் போட்டு விட்டுடலாம். இப்போ ஃபஸ்ட்டு பாதி வந்து தைச்சிட்டேன். அதுக்கப்புறம் மீதி பாதியை இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமே வந்து இது சரியாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம வந்து திருப்பியும் இன்னொரு தையல் வந்து போட்டு விட்டுறலாம். இன்னொரு தையல் போட்டதுக்கு அப்புறமேலே நமக்கு இன்னுமே வந்து ஸ்டிஃபாக இருக்கும். முதல்ல போட்ட தையலை விட ரெண்டாவது போடுற தையல் ஒரு நூல் அளவுக்கு தள்ளி போட்டாலே வந்து போதுமானதாக இருக்கும். நம்ம ப்ளவுஸ் நீட்டாக இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து அப்பப்போ அந்த பிசுறு, அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற நூல் கிளாத்து இது எல்லாத்தையுமே வந்து வெட்டி விட்டுறணும். நெக்ஸ்ட்டு ப்ளவுஸோட தையல் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்பயுமே ஒரே தையல் அளவில் நீங்கள் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள். ஒவ்வொரு இடத்துல பெரிய தையலாகவும் ஒவ்வொரு இடத்துல சின்ன தையலாகவும் இருந்தது அப்படின்னா பார்க்குறக்கு நல்லா நீட்டாக ஃபினிஷிங்காக இருக்காது. அதனால் முடிஞ்ச வரையும் ஒரே தையல் தையல்லையே நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறமே ஓவர்லாக் போட்டு எடுத்துக்கலாம். இந்த டைமில் தான் நான் பார்த்தீங்க அப்படின்னா கைக்கும் கீழே பட்டிக்கும் வந்து ஓவர்லாக் போட்டுக்குவேன். அதுக்கப்புறமே நம்ம வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு இந்த சைடில் எல்லாமே வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கையில் வந்து எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஆம்கோல் கிட்டையும் வந்து மேலே ஷோல்டர்கிட்டருந்து கீழே வரையும் எவ்வளோ தூரம் வருதோ அதை மார்க் பண்ணிக்கிறேன். இந்த ஆம்கோல் கிட்டேருந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு அந்த ஊக்கு போடுற இடத்துலேருந்து அந்த ஆம்கோல் கிட்ட வரையும் வர அளவில் அளவு ப்ளவுஸை விடவே வந்து இதில் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை விடவே நான் இது கொஞ்சம் குடஞ்சி வெட்டியிருக்கிறேன். ஏன்னா அந்த ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மேலோட்டமாக தான் இருக்குது. ஃப்ரண்ட் பார்ட் அவ்வளோ அளவுக்கு வந்து குடைய கிடையாது. நான் தான் வந்து பேக் அண்ட் ஃப்ரண்ட்டே நமக்கு வந்து கொஞ்சம் டீப்பாக குடஞ்சி வெட்டியிருக்கிறேன். அப்படி போடும்போதும் கஸ்டமருக்கு அந்த இடத்துல வந்து எந்த விதமான சுருக்கமும் வராது. அவங்களுக்கு தேவை அந்த ஆம்கோல் கிட் ஆம்கோலோட சுற்றளவு நம்ம கரெக்டாக கொடுத்துட்டாலே வந்து போதும். அந்த கப் சைஸும் பார்த்தீங்க அப்படின்னா அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். இதை விடவே இது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. கீழே பாட்டத்தையும் நான் வந்து மடித்து வச்சுக்கிறேன். இன்னொரு தடவை நான் வந்து இந்த மாதிரி அளந்து பார்த்துக்கிறேன் கரெக்டாக இருக்கா அப்படின்னு. கரெக்டாக எடுத்து வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி வந்து ஸ்டிச்சஸ் போட்டுக்கலாம். ஒவ்வொரு ப்ளவுஸில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கொஞ்சம் சுருங்கின மாதிரி இருக்கும், இல்லைன்னா லப்பர் கிளாத் மாதிரி வந்து இழுத்துக்கிட்டே போகிற மாதிரி இருக்கும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த ப்ளவுஸை வச்சு அளவு வந்து மெஷர்மெண்ட் எடுத்துக்கணும். இப்போ ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா பேக் டாட் போட்டுட்டு நம்ம சைடில் எக்ஸ்ட்ராவாக தையல் போட்டோம் அப்படின்னா இந்த ப்ளவுஸ் ஒர்க் வந்து முடிஞ்சுது. கிட்டத்தட்ட இந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி மூணு நிமிஷம் வந்து ஆச்சு. இந்த மெத்தடில் நான் வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறது வந்து இதுதான் செகண்ட் டைமு. அந்த முப்பத்தி மூணு நிமிஷத்துக்குள்ளாரையே இந்த லைனிங் ப்ளவுஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதுதான் ப்ளவுஸோட அவுட்லுக்கு. ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னாலும் வந்து ஒரு லைக் போட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.